செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற பஞ்சாங்கம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். மிருகசீர்ஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்த மிதுன ராசி அன்பர்களை, இந்த மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் 2025 வருடம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இந்த வருட ஆரம்பத்திலே குரு பகவான் இருக்கிறார். அதன் பிறகு மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியிலேயே ஜன்ம குருவாக குரு பகவான் அமர்கிறார். அதன் பிறகு 18/10/2025க்கு பிறகு 5/12/2025 வரை 48 நாட்களுக்கு அதிசாரமாக உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்திலே குருபகவான் உச்சம் பெற்று வருகிறார். ஆகவே இந்த காலகட்டம் இந்த வருடத்திலே மிக மிக உத்தமான காலகட்டமாக இந்த மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. மேலும் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு 9ஆம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் 10ஆம் இடத்திற்கு வருகிறார். 29/3/2025 முதல் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் வருகிறார். அதன் மூலமாக தொழில்துறையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறை விருத்தியாகும். பொதுவாக 10ஆம் இடத்தில் பாபர் இருப்பது நன்று. ஆகவே 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பது தொழில் விருத்தியாகும். ஆனால் எந்த காரியமும் ஒரே சமயத்தில் ஒரே முறையிலே உங்களுக்கு வெற்றி பெறாது. இரண்டாவது மூன்றாவது முயற்சிகளை நீங்கள் வெற்றியை பெற முடியும். ஆகவே தொடர்ந்து தொழில்துறையில முயற்சி செய்யுங்கள், நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. அடுத்து 10ஆம் இடத்தில் இருக்கிற ராகு பகவானும் 4ஆம் இடத்தில் இருந்த கேது பகவானும் 18/5/2025க்கு பிறகு ராகு 9ஆம் இடத்திலும் கேது 3ஆம் இடத்திலும் வருகிறார்கள். அந்த கிரகங்கள்னால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு மிதுனராசியில் பிறந்தவர்களுக்கு எதுவும் கிடையாது. அடுத்து மிதுனராசி பிறந்தவர்களுக்கான பொது பலன்களை பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு அதிபதி புதன். அந்த புதன் கல்விக்கு அதிபதியாக இருக்கிறார். ஆகவே இந்த வருடம் கல்வியிலே நல்ல முன்னேற்றம், சந்தோஷத்தை அடைவீர்கள். மாணவர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள், நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். இந்த வருடம் திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் 18/10/2025க்கு பிறகு 5/12/2025க்குள் திருமணம் எதிர்பாராமல் நடக்கும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்திருப்பீர்கள். ஆனால் அந்த காலகட்டத்தில் எதிர்பாராமல் திருமண நிகழ்ச்சிகள் நடக்கும். அந்த காலகட்டத்திலே புதிதாக வீடு மனை வாங்குவதற்கு முயற்சிகள் செய்யலாம். ஆனால் வாங்குவதற்கு சிறு சிரமம் இருக்கும். இருந்தாலும் தொழில் விருத்தி இருக்கும். தொழிலுக்காக செலவுகள் செய்வீர்கள். ஆனால் வீடு மனை வாங்குவதற்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இருந்தாலும் அந்த நேரத்தில் முயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அக்டோபர் மாதத்திற்கு பிறகு தங்க வெள்ளி நகைகளை வாங்குவதற்கும் ஏதுவான காலமாக இருக்கிறது. புதிய வாகனங்கள் வாங்குவதற்கும் ஏதுவான காலமாக இருக்கிறது. ஆக அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து 48 நாட்கள், அதாவது டிசம்பர் 5 வரை எல்லா வெற்றியும் உங்களை தேடி வரும். அடுத்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருந்த சனிபகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ஆகவே தொழில்துறையிலே நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தொழில்துறையிலே புதிய முயற்சிகள் அனைத்தும் அந்த நேரத்தில் செய்யலாம். விவசாயிகள் நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் அடைவார்கள். முக்கியமாக அரிசி வியாபாரிகள், மேலும் மஞ்சள் வியாபாரிகள், அடுத்து தென்னை வியாபாரிகள், பல வகைகளை பயிரிடக்கூடிய வியாபாரிகள் நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் அடைவார்கள். மாணவர்கள், அதாவது படித்து வேலையில்லாத மாணவர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். சிலர் வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் செய்தீர்களே ஆனால் மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் நன்றாக கூடும். தாராளமாக அதற்கான முயற்சிகள் செய்யலாம். இல்லத்தரசிகளுக்கும் ஒரு நல்ல சந்தோஷமான ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு இருக்கிறது. விரயஸ்தானத்தில் குருபகவான் இருப்பது குடும்பத்தில் சுப விரயங்கள் நடக்கும். அதாவது இந்த வருட ஆரம்பத்தில் சுப விரயங்கள் நடக்கும். அதன் மூலமாகவும் இல்லத்தரசிகள் நல்ல முன்னேற்றத்தை சந்தோஷத்தை அடைவார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக இடமாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இடமாற்றம் என்பது ஏப்ரல் மாதத்திலிருந்து நடக்கும். ஏப்ரல் மே மாதத்தில் நடக்கின்ற இடமாற்றம் என்பது நல்ல மாற்றமாக இருக்கும். தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். அந்த யாத்திரை நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரிலே இந்த வருடம் மே 14ஆம் தேதிக்கு பிறகு அக்டோபர் 18ஆம் தேதிக்குள்ளாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வருடம் இந்த மிதுராசியில் பிறந்த நல்ல நாட்கள் மிதுராசியை பிறந்தவர்களுக்கு குருவினால், அதிசார குருவினால் எதிர்பாராத நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த எதிர்பாராத நன்மைகள் என்பது 18/10/2025 முதல் 5/12/2025 வரை இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு மிக மிக முக்கியமான சந்தோஷமான காலகட்டமாக அமைகிறது. அடுத்து கேதுவினால் இந்த வருடம் நன்மைகள் பெறக்கூடிய நேரம் 18/5/2025 முதல் வருடம் முழுவதும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் செய்ய வேண்டிய பரிகாரங்கள், மிதுராசி பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள். மிதுனராசிக்கு அதிபதி புதன். அந்த ராசியிலே குரு பகவான் வருகிறார். ஆகவே புதன் என்பது அவதார விஷ்ணு என்று கூறுவார்கள். ஆகவே ஒரு முறை வியாழக்கிழமை என்று குருவாயூர் சென்று குருவாயூரப்பனை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் தொழில் விருத்தி நன்றாக இருக்கும். அடுத்து மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற வேண்டும் என்பதற்காக ஒரு முறை வியாழக்கிழமை என்று ஆலங்குடி சென்று தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவது மிகவும் சிறப்பானது. அடுத்து உங்கள் ஊரிலேயே பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு பகல் 12 மணிக்குள் நெய் தீபம் ஏற்றிவிட்டு வாருங்கள். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெறுவீர்கள் என்பது உறுதி. இந்த பரிகாரத்தின் மூலமாக மேலும் இந்த கிரக பயிற்சிகளின் மூலமாக மிதுன ராசியில் பிறந்தவர்கள் 70% நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. அடுத்து எம்முடைய ஸ்ரீனிவாசன் பஞ்சாங்கம், சுபமுகூர்த்த நாட்கள் ஆகிய புத்தகங்கள் வெளிவந்து விட்டது. மேலும் சர்வமுகூர்த்த நாடி என்று புதிதாக புத்தகம் போட்டிருக்கிறேன். அந்த புத்தகம் அனைவரும் கையிலும் இருக்க வேண்டிய புத்தகம். முக்கியமாக ஜோதிடர்கள் கையில் இந்த புத்தகம் இல்லாவிட்டால் நல்லதல்ல. எல்லா ஜோதிடர்களும் இதை வாங்க வேண்டும். இதை வாங்கி அதன்படி நீங்கள் நாட்களை குறித்தால் நிச்சயமாக உங்கள் கஸ்டமர்கள், அதாவது உங்கள் வாடிக்கையாளர்கள் திருப்தி அடைவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக 2025 வருடத்தை ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.